காஷ்மீரின் பெஹல்காம் தாக்குதலை கண்டித்து 2 நாட்களில் 2 அறிக்கை வெளியிட்ட vijay antony, நடந்தது என்ன விரிவாக பார்க்கலாம். ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீரில் உள்ள பஹல்காம் சுற்றுலா தலத்திற்கு இராணுவ உடையில் வந்த பயங்கரவாதிகள் சுற்றுலா சென்றவர்கள் மீது நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 26 பேர் உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். இச்சம்பவம் நாட்டையே பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்நிலையில் இதுகுறித்து பலரும் தங்களது கருத்துக்களை சோசியல் மீடியாவில் பகிர்ந்திருந்தனர். அதில் நடிகர் vijay antony ஏப்ரல் 27ஆம் தேதி காஷ்மீரில் உயிரிழந்த சகோதரர்களுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயத்தில் பாகிஸ்தானில் வசிக்கும் 50 லட்சம் இந்தியர்களையும் pakistan பொதுமக்களையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அவர்களும் நம்மை போல அமைதியையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே விரும்புகிறார்கள். வெறுப்பை கடந்து மனிதத்தை வளர்ப்போம் என்றார். இந்த அறிக்கையை பார்த்த பலரும் பாகிஸ்தானில் 50 லட்சம் இந்தியர்களா? புரியாமல் பேசாதீர்கள். சுற்றுலாவாசிகளை சுட்டுக் கொன்ற பயங்கரவாதிகளுக்கு கண்டனம் தெரிவிக்க மாட்டீர்களா என்றெல்லாம் அவரை வறுத்தெடுக்க, அடுத்த நாளே vijay antony மீண்டும் காஷ்மீர் சம்பவம் குறித்து அறிக்கை வெளியிட்டார். அதில் என் பதிவை தவறாக புரிந்து கொண்டவர்கள் கவனத்திற்கு என தன் அறிக்கையை தொடங்கிய vijay antony, காஷ்மீரில் நடந்த கொடிய படுகொலையை செய்த அந்த மிருக வெறி கொண்ட பயங்கரவாத கூட்டத்தின் நோக்கம் நம் ஒற்றுமையை சிதைப்பதே ஆகும். இந்திய அரசும் நாமும் நம் வலிமையான கரங்களால் நம் இறையாண்மையை பாதுகாப்போம் என்று கூறியுள்ளார். காஷ்மீர் விவகாரத்தில் vijay antony அடுத்தடுத்து 2 அறிக்கைகளை வெளியிட்டிருப்பது பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது.
இந்த காலத்துல நல்ல விஷயத்தெல்லாம் பேசினா கிரிஞ்சுன்னு சொல்றானுங்க. நல்ல விஷயத்த பேச முடியல.